Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send you to your mama. Pistol whip, quick clip, get the guns out. Dropping bodies in the place till the sun's out. Can't fuck with me, so don't even try. Cause when the, when the bullets fly, I'm the last one to die. Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send you to your mama. Pistol whip, quick clip, get the guns out. Dropping bodies in the place till the sun's out. Can't fuck with me, so don't even try. Cause when the, when the bullets fly, I'm the last one to die. Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send you to your mama. Pistol whip, quick clip, get the guns out. Dropping bodies in the place till the sun's out. Can't fuck with me, so don't even try. Cause when the, when the bullets fly, I'm the last one to die. Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming, I'ma send you.
கொண்டு பாப்பா, ரெண்டு ரெண்டு மாடா கொண்டு பாப்பா. ஏமா நிக்கிறீங்க? மாடு விடுறா நிக்கிறீங்க. இப்ப தள்ளி பாப்பா. ஏமா அந்த முன்ன வாய் போய் போய் பிஸ் போறாரு பாரு அவரு. எதுக்கு போறாரு?
யோ யோ மாடு ஒதுக்கம் சொன்ன போது நீ மாடு பிடிச்சி வச்சிருக்கிறா பயிட்டு.
ஆனா பின்னாடி இருக்கிற மாடு கொண்டு போனா பின்னாடி மாடு வருதுப்பா.
மாடு
வீதியில் மாடு, வீதியில் மாடு,
மாடு சார்.
மாடை கொண்டு போயிடுங்க, வெளியே கொண்டு போங்க. மாடு விட டைம் ஆயிடுச்சு.
அண்ணன் சிவானன் அவர்களை
வீதியில் மாடு, வீதியில் மாடு, வீதியில் மாடு.
அன்போடு அழைக்கிறோம்.
மாடு வந்து பிகர் அதிகம் போறாங்கப்பா. எல்லாரையும் தட்டிலாம் தந்து போடுப்பா. ஓவரா போட்டு இருக்கிறீங்க. ரெண்டு பேரும் கொண்டு போப்பா. ஏன் இவ்வளவு நேரம் வெயிட் பண்றீங்க? வெளி கொண்டு போப்பா மாடு, தயவு செஞ்சு. இவ்வளவு நேரம் துணி இருக்கிற கம்மியாகிறீங்க.
ஏன்னா மாடு ஒரு நீ ஊர்ல வேண்டி பாரு வந்துக்கிறான். வெளியே மாடு மாடு விசு போட்டுக்கிறீங்க.
வீதி காலியா இருக்குது, கொண்டு போக சொன்னா விட மாட்டேங்கிறீங்க, விடவும் மாட்டேங்கிறீங்க. என்னதான்
ஏமா பூஜை போடுங்க, நாலஞ்சு மாலை போடுங்க, பட்டு பட்டுன்னு விடுங்க. தெரு அகலமா தாங்க இது உங்களுக்கு.
மாடு திரும்பிச்சு அதை அவுத்து விடுறா. வேற கிளிப் விடுறா. என்ன போட்டான்? ஏமா இங்க நிக்குது? தம்பி தள்ளி போ, விடலாம் கூடாது. அந்த கரும்பு காட்டி தட்டி விடுறா. போட்டான், ஓட்டுறா ஓட்டுறா ஓட்டுரு. ஏய் மாடு, வீதியில் மாடு, வீதியில் மாடு, ஓர ஒதுங்க, தயவு செய்து ஓர ஒதுங்க.
வீதியில் மாடு ஓரம் போங்க. பா, சீக்கிரம் வழி காட்டுங்கப்பா, விடுங்கப்பா மாடு போட்டோம் வெளியே. வீதியில் மாடு ஒண்ணு பின்னாடி ஒண்ணு ஒண்ணு இருக்கு பாரு மாடுங்க. தயவு செய்து வீடு வழி வழி உள்ளூர் மாடு வழி விடுங்கப்பா முதல்ல.
ஹலோ யோ, பின்னாடி மாடு வழி காமினா நீ மாடு விட்டுக்கிற. யோ இப்ப யாருப்பா மாடு விட்டுக்கிட்ட? பின்னாடி மாடு வழி காமிக்கிட்டே நீ மாடு விட்டுக்கிற.
மாடு வழி காட்டும் போது வீதியில் மாடு வீதியில் மாடு வந்து பாரு.
யாரு மாடு மாடு
ஒண்ணு பின்னாடி ஒண்ணு வந்து இருக்குது. தயவு செய்து அடிபட போகுது.
பின்னாடி வழி காமி நிக்காங்க, நீங்க மாடு விட்டுக்கிறீங்க. டேய்
ரசிகர்கள் மிக ஜாக்கிரதையாக இருக்கணும்.
டேய் டேய் இல்ல ஹலோ இல்ல மாடு பின்னாடி வழி காமி நின்னுங்க, நீ மாடு விட்டு நின்னுங்க. உன்னை பாத்துக்க நான் வந்துடுறேன்.
ஏய் மாடு தயவு செய்து பிகு பிசு போட்டீங்கன்னா ஒத்துக்க மாட்டான்.
அதான்
வழிதான் காமிக்க சொல்லிக்கிறான்.
திருப்பி நோ பிரச்சனை ஆகுதா?
ஏய், யாரும் கவர் போடாதீங்கப்பா தயவு செய்து. நீங்க வழி காட்டுறீங்களா விடுறீங்களா தெரியாது. கவர் போடாதீங்க, வெளிய விடுங்க மாடு வெளியே போட்டோம்.
சார்பாக உங்களை இருகரம் கூப்பி அன்புடன் வருக வருக வரவேற்கின்றோம்.
வீதியில் மாடு ஏய் வழி விடுப்பா, வீதியில் மாடுப்பா. வழி காட்டுற சொல்லி
உரிமையாளருக்கும் கட்டாயம் ஒன்று எழுபத்தஞ்சு இருக்கின்ற முதல் பயிற்சி
மாடு நிக்கிறாங்க.
தம்பி
காலையில ரெடி பண்ணி
மாடு நிக்கிறா, வழி காமிக்கிறா, அப்புறம் விளையாட்டு ஆட்டாங்களா?
உள்ளூர் காலை குன்னத்தூர் மாமது ஐயாவோட காலை குன்னத்தூர் குன்னச்சி முதல் காலையாக முதல் நேரமாக ஏழுடை குன்னத்தூர் சிங்கரவரத்தை சிறப்பு செய்ய குன்னத்தூர் மாமது ஐயாவோட காலை குன்னத்தூர் குன்னச்சி குன்னச்சி
பில்டப்லாம் பயங்கரமாக தராங்க. பில்டப் பயங்கரமாக கொடுத்தாங்க. அந்த மாடு கொடுத்தாங்க.
மாடு திரும்பிச்சுப்பா, மாடு உள்ள திரும்பிச்சு. அப்படியே அப்படியே போக சொல்லிடாத, அவன் அப்படியே போக சொல்லிடு. போவாங்கடா, அவன் உள்ள வந்து அடி.
குன்னத்தூர் குன்னச்சி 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 உள்ளூர் காலை உள்ளூர் மண்ணின் மைந்தன் மாமது ஐயாவோட காலை திருமைய காலை அழகான காலை பல ஊர்களில் பல தெருக்களில் பல மாவட்டங்களில் பல நகரங்களில் பரிசுகளை தட்டிச் சென்றவரை குன்னத்தூர் குன்னச்சி குன்னச்சி உள்ளூர் காலை குன்னத்தூர் மண்ணின் மைந்தன் குன்னத்தூர் சிங்காரவேலு ரெடி பண்ணாலும் குன்னத்தூர் குன்னத்தூர் பாண்டியன் குன்னத்தூர் பாண்டியன் சண்டை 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 லெப்ட் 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 குன்னத்தூர் பாண்டியன் லெப்ட் போடா லெப்ட் லெப்ட் லெப்ட்.
ஹலோ அட்டை காமிக்கிறேன்னா லெப்ட் சைடு இங்க வந்து உட்காந்துருக்கா ப்ளீஸ். யாருண்ணா இன்னைக்கு காமிக்கிற? யாருண்ணா அட்டை காமிக்கிறது?
சண்டை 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 சா சண்டை சா சண்டை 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 சா
ஆ லெப்ட் சைடு இங்க உட்காந்துக்கோ. ஓகே.
ஆனா கடைசியில கோண மாதிரி உஷாரு. மாடு பின்னாடி பின்னாடி மாடு ஒரு நாலு மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு சின்ன காளை சிறிய காளை ரெண்டு மாடு தொடர்ந்து பின்னாடி மாடு. உஷார் ரைசை ரைஸ் சைடு உஷார். ஆனா முதல் பேட்ச் தயவு செய்து கொண்டு வா. முதல் பேட்ச் அட்டை கொண்டு வா. டைம் முடிஞ்சு போச்சு, அட்டை கொண்டு வா தயவு செய்து. அந்த பின்னாடி அந்த மாடு உள்ளவா, அந்த மாடு உள்ளவா. ஏய் கேட்டாங்க கேட்டாங்க நீங்க தேவை சார். ஏய் வழிகாட்டு பேசுடா.
ஏய் நான் கருப்பாட்டுக்கிறா.
ஏய் ஓட்டு அட்டைங்கிற மாடு வந்துயா?
உள்ள ஓட்டா நேரே நிக்க வச்சுக்கிறேன்.
ஏய் உள்ள வாடா, உள்ள வாடா, உள்ள வாடா. அட்டைங்கிற மாடு வர சொல்றான். ரெண்டு மாடு உள்ள வேணா ரன்னிங் ஆகும். உள்ளூர்ல இருந்து அவ்வளவு பேர் உள்ள வாங்கடா. உள்ள வந்து மாடு கலெக்ட் பண்ணுடா.
கார்த்திய காணும்பா. அப்பா கார்த்திய காணும்பா. அப்பா கார்த்தி
பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுங்கடா. சும்மா மாடு விடுங்கடா.
மாடு
சார் சார் இந்த மாடு ரெடி கட்டிங்க.
பூபதி
எழுபத்தஞ்சு அந்த மாடு மட்டும் உள்ளவா. பேட்ச் மிஸ் ஆனா நீங்க லாஸ்டா தான் வரணும். நடுவில் எந்த பேட்ச்லயும் உள்ள வர முடியாது.
பூபதி சேட்டன் நான் சொல்றேன் வரேன்.
கோடு கோடு போடுறோம்.
என்ன பண்ண?
நீங்க பாக்குறீங்களா? அதான் ஸ்டார்ட் பண்ணு, பேட்ச் ஸ்டார்ட் பண்ணு.
ஓ ஏடா கருப்பாட்டுக்காரா? ஏய் அவன் கூப்பிடாரா?
ஏத்துடா.
ஏய் கூப்பிடாரா? நான் நான் நிக்க வச்சுக்கிறேன். ஓ எப்படி நிக்க வச்சுக்கிறேன்? வாடா மாடு ஓட்டனா நான் எப்ப மாடு நான்
ஏய் ஈத்து விடுடா, ஈத்து விடுடா.
நான் மாடு நிக்க ஸ்டார்ட் பண்றது.
ஏய் பாய் பாய் ஈத்து விடு பாய். ஏய் எட்டாச்சுடா, பேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம். ஈத்து விடுடா.
இன்னும் ஸ்டார்ட் பண்ணலையா?
மந்தில மாடு உஷாரு. நமது kunnathur சிங்கார கிராமத்தில் காளை விடும் திருவிழாவிற்கு சிறப்பான முறையில் பாதுகாப்பு அளிக்க வருகை தந்திருக்கும் கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி அவர்களும் மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரி அவர்களும் நம் மந்திர மாடு மந்திர மாடு சென்று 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 சார் சென்று சார். பின்னாடி மாடு பின்னாடி மாடு சென்று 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 பின்னாடி மாடு பின்னாடி மாடு பின்னாடி மாடு. Right side sir. சூப்பரா போச்சா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தலைவா. கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளை வருக வருக அன்போடு வரவேற்கின்ற மாடு போயிடுச்சு விடுங்க.
ஏய் கத்திரிக்கிறேன் மாடு. ஏய் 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 அதான் டைம் ஆகுதுப்பா. ஏன் சாப்பிட்றதெல்லாம் உங்க ஊர்ல இருந்து விட்டுக்காதீங்க. அட்டையில நீ வெயிட் பண்ணிக்கிறீங்க. அட்டையில வச்சுக்கிட்டு சும்மா இது மாதிரி பண்ணிருக்க. ஆனா ஒண்ணு ரெண்டு எழுபத்தி பேட்ச் ஒன்று வச்சிருக்க. அட்டையை காலை ஏத்திட்டு வாமா.
முபாரக்.
இருக்கிற மாட்டை மாடு கொண்டு அட்டை நல்லா அப்படியே தட்டுப்பா. அட்டை நாள் மாட்டை அப்படியே கேட்டு வை தட்டு. ஏய், அட்டை இல்லைன்னா அட்டை ஒண்ணு தட்டா.
ஏய், அட்டை இல்லாத மாட்டை கேட்டு வெளியே கொண்டு போடுப்பா. ஏய், அட்டை இல்லாத மாடு கொண்டு வராது, வெளியே போடா. ஏய், அட்டை இல்லாத மாடு கொண்டு போடா. டேய், சந்தையில போடா. ஏய், வெளியே வெளியே அனுப்பு, வெளியே அனுப்பு மாட்டை. ஏய், அந்த வெள்ளை மாட்டை வெளியே அனுப்புடா. ஏய் ஏய் ராஜா, ஏய் ராஜா, சண்டை போடாதடா. ஏய், சண்டை போடாத. ஏமா மாட்டுக்கார, தயவு செய்து மாடு மட்டும் கொண்டு வா. ஏய் வினோத், விழாக்கு ஒரு ஆள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுப்பா. விழாக்குழு ஒரு ஆள் வீடியோ ரெக்கார்ட் பண்ணு. வா, நீ விழாக்குழு
நம்பர் வரை காட்பாடி டிஎஸ்பி டிஎஸ்பி ஐயா மாடுடா. ஏ தலைவர் மாடு, என்ன மாடு? நூத்தி இருபத்தி எட்டாம் நம்பர் வரை ரைட் சைடு சென்று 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 ரைட் சைடு சென்று மாறி மாறி சொல்லுங்க. காட்பாடி டிஎஸ்பி கனவாரா வரவேற்பான ஓட்டி நேரம் ஒன்பது செகண்ட் இருபத்தி ரெண்டு.
பேட்ச் ஸ்டார்ட் பண்றான் முபாரக். அந்த டோக்கன் மொத்தம் கலெக்ட் பண்ண. டோக்கன் கொடுத்து ஸ்டாப் பண்ணுப்பா. ஆ, கொடுத்துதான் இருக்காங்க.
சென்று லெப்ட் சென்று அட்டையிற மாடு ஒண்ணானு.
பா, பன்னெண்டு மணி நான் ஸ்டாப் பண்றேன். நீ என்ன வழியே காட்டியிருந்தா என்ன அர்த்தம்? நீ போது போல வழியே காட்டிருப்பியா? விழாக்கு யாருப்பா? விழாக்கு யாரும் கீழே இல்லையா?
மாடு மாடுதுப்பா.
டேய்.